Hi friends, welcome to Aroor Revathi's Kitchen. இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி பிரியாணி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஸ்பெஷல், இன்னும் ரெண்டு நாளில் புரட்டாசி வரப்போகுது இல்லையா? ஸோ இன்றைக்கி இது என்ன மாதம்? ஆ ஆவணி மாதம். ஆவணி மாதத்தை நல்லபடியாக அனுப்பி வச்சுட்டு புரட்டாசியை வரவேற்கணும்ல, அதனால் இன்றைக்கி chickenbriyani.
இப்போ பிரியாணி மசாலாவுக்கு ஃபஸ்ட்டு பிரிஞ்சி இலை இருக்கு இல்லையா, அந்த இலை எடுத்திருக்கோம். காஞ்ச மிளகாய், கடலப்பருப்பு, சீரகம், ஏலக்காய், கல்பாசி, மராத்தி முக்கு, ஜாதிபத்திரி, பட்டை, இது எல்லாத்தையுமே வந்து வறுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம பவுடராக அரைச்சிக்க போகிறோம்.
ட்ரை ரோஸ்ட்.
இதுதான் வந்து பிரியாணிக்கான பவுடர். இன்றைக்கி ஸ்பெஷல் நாட்டுக்கோழி பிரியாணி. நம்ம வந்து ஃபஸ்ட்டு பாத்திரத்தை போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எண்ணெயை ஊற்றிக்கிட்டோம். இப்போ எண்ணெய் கூட கொஞ்சமாக நெய். நெய் தான் பிரியாணியில் வந்து முக்கியமான ஒரு இது. எது நல்லா அள்ளி ஊற்றுனே.
போதும் போதும், ரொம்ப போடும்.
இந்த நாட்டுக்கோழி பிரியாணி வந்து எங்கள் அண்ணன் செய்கிறது, அண்ணன் ஸ்பெஷல், அண்ணங்கோழி இது.
விராட் கோலியா? ம் ஓகே. நெய் கடைசியில் மேலே ஊற்றிக்கலாம்.
நல்லா அள்ளி தெளிச்சு விடுனே. இப்போ பார்த்தீங்கன்னா நெய் எண்ணெய் எல்லாமே ஹீட் ஆகிடுச்சு. நம்ம அடிச்சுட்டு அடுத்து வந்து தாளிப்புக்கு வந்து இது என்னென்ன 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 சொல்லுனே. பட் பேலீஃப், பட்டை.
பே லீஃபு,
அவங்களுக்கு தமிழ் தெரியாது, நான் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். பட்டை,
இதுக்கு பேர் தான் பட்டை.
ஓ அது வந்து இலை,
பிரிஞ்சி இலை, இது வந்து ஜாபத்திரி உடச்சி போட்டிருக்கேன்.
அது வந்து ஜாபத்திரியா, ஜாதி பத்திரி, இந்த ஆக்டோபஸ் குட்டி மாதிரி இருக்கும் இல்லையா, அதுதான்.
ஜாதி பத்திரி உட உடச்சி போட்டிருக்கேன். ஏலக்காய் ரெண்டு.
அப்புறம் கல்பாசி, ஏலக்காய், இதில் தான் நம்ம போட்டு தாளிக்க போகிறோம்.
ம் போடு, அவ்வளோதான்.
போட்டுருவோமா? கிண்டுனே.
இது வரல ஒரு இன்னும் இன்னும் கிண்ட
இப்போ இது கூட புதினா. பிரியாணிக்கு பயங்கர ஃப்ளேவர் கொடுக்குறதே இந்த புதினா தான். அதையும் நம்ம இது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். கிண்டவானே. நமக்கு வந்து பிரியாணியில் தெரிஞ்ச ஒரே வேலை இந்த மாதிரி கிண்டுறது, கலக்கிறது, அவ்வளோதான்.
தனி மிளகா ம்
தனி மிளகாத்தூளா? இதோ அது மேலே தான் நீ கையை வச்சு பேசிகிட்டு இருக்க.
எங்க இப்போ தனி மிளகா
இப்போ இதில் கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக இல்லை நிறையாவே, காரத்துக்கு ஏற்ப.
ஒரு ஸ்பூன் இருக்கும், ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஆமாம், ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஏன் இப்போ போடுறோம்னா கலர் கொடுக்கும். இப்போ எண்ணெயில் போட்டோம்னா
இப்போ கொடுத்தீங்கன்னா கலர் கொடுக்கும், அப்புறமா போட்டால் என்னென்ன கொடுக்கும்.
ஓகே, இப்போ வெங்காயத்தை போட்டுடலாம்.
இப்போது வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். போடு நீ.
இப்போ வெங்காயம் ஒரு ரெண்டு கைப்பிடி இப்போ போட்டுக்கிட்டு கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கணும். அதை வந்து பாயில் பண்ணுறப்ப போட்டுக்கணும்.
நான் என்ன நினச்சேன்னா, சரி வெங்காய பச்சடிக்கு தான் கொஞ்சம் எடுத்து வச்சுக்க சொல்றியோன்னு நினச்சேன்.
ஆ ஓகே, அந்த ஐடியாவும் நல்லா இருக்கு.
ஆ அதுக்கு நான் தனியாக கட் பண்ணி தரேன்.
இல்லை, இப்போ தாராளமாக வெங்காயம் போட்டுக்கலாம்.
போடு நீ, அள்ளி போடுனே, இன்னும் கொஞ்சம் போடுனே.
அதை வந்து கொதிக்கிறப்ப போட்டுக்கணும்.
வாசம் மணக்குது. என் குழம்பா உன் குழம்பா?
எங்கள் அம்மா வந்து பிரியாணி செய்ய சொன்னால் செய்ய மாட்டாங்க. செய்யும் போது வாசமாக இருக்குடா எப்பட்றா அப்படின்னு வந்து கேள்வியெல்லாம் கேட்குறாங்க.
என் என் குழம்பு
மோசமாக அடிக்கும்.
நானும் எங்கள் அண்ணனும் சேர்ந்து பிரியாணி செஞ்சுட்டு இருக்கோம். எங்கள் அம்மா வந்து போட்டிக்கு என்ன பண்ணுதுன்னா, அப்படியே பக்கத்தில் பாருங்களேன், நாட்டுக்கோழி நம்ம இது பேர் என்னம்மா வச்சிருக்க,
நாட்டுக்கோழி குழம்பு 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 தான் நாட்டுக்கோழி.
பேரே தெரியாது மக்களை நீங்களே வச்சிருங்க.
பேரே தெரியாதான்.
அதுதான் பேரே தெரியாது எப்போ போட்டாலும். தண்ணி குழம்பு.
ம், அது வச்சாச்சு, போட்டாச்சு.
நாட்டுக்கோழி இது ஒரு மீடியம் குழம்பு, ஏதோ ஒரு குழம்பு பேர் வைங்க, அந்த நாட்டுக்கோழி கிடக்கு, அவ்வளோ நாட்டுக்கோழி குழம்பு.
நாட்டுக்கோழி குழம்பு அவ்வளோதான்.
அப்படி காய்கறி எல்லாம் போட்டு வைக்கிறதுன்னு சொல்லு. அது சும்மா எல்லாம் வச்சது. கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு வைக்கிறது.
ஏய் என்ன பண்ணிட்டு நவுரு எங்க கிண்டுற கிண்டி சாம்பார்லாம் அப்புறம் வச்சுக்கணும்.
இந்த பக்கம் நான் கிண்டிட்டு இருக்கேனே.
நவுரு
அண்ணன் இப்படிதான் காமெடியா பேசுவாப்புல.
முருங்கக்காய் தண்ணியில்
இப்போ இந்த பிரியாணி செய்யற எங்க அண்ணனை உங்களுக்கு நான் ரிவீல் பண்ண போறேன், அன்பாக்ஸ் பண்ண போறேன்.
சரி.
சும்மா லைட்டா ஒரு மூக்கு கண்ணு மட்டும் காட்டுறேன். இந்த ஷேடோலேருந்து ஆரம்பிக்கிறேன் பாருங்க. லைட்டா மூக்கு, இதான் மூக்கு, இது கண்ணு, இதான் வந்து எங்க அண்ணன், இது வந்து வாய், அவ்வளோதான். எங்க அண்ணன் அன்பாக்ஸ் பண்ணிட்டேன்னா லைட்டா ஜூம்ல பாக்குறதுனால கொஞ்சம் டெரரா தெரியுறாரு. நேர்ல பாத்தீங்கன்னா ஒரு காமெடி பீஸ் பாத்தீங்களா.
ஆங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
இப்போ மூடி போட்டு இதை மூடி வச்சுக்கலாம்.
இதை வந்து இப்ப நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்க, நம்ம போட்ட வெங்காயம் வந்து ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ண போறோம்னா, பூண்டு பேஸ்ட், பூண்டு மட்டும் இருக்கு இல்லையா, அதை மட்டும் வந்து அரைச்சி வச்சிருக்கோம். அந்த பேஸ்ட் ஆட் பண்ணிக்க போறோம்.
சீக்கிரம் வதக்கணும், ஏன்னா சீக்கிரம் உட்காந்துரும், பூண்டு அடி பிடிச்சிடும்.
ஆமா, பூண்டு வந்து சீக்கிரமா அடி பிடிச்சிடும், அதனால கடகடன்னு போட்டு கிண்டி விட்டுருங்க.
அதனால்
அடுப்பு வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு போடணும், இல்லைன்னா வந்து அந்த பூண்டு பேஸ்ட் வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும்.
இப்போ இதோட காமி
இப்போ இது வதங்கிட்டு கூட நம்ம இன்னொரு பக்கம் என்ன பண்ண போறோம்னா,
புதினா, பச்சை மிளகாய்,
மல்லி, புதினா, பச்சை மிளகா கூட தக்காளி,
தக்காளி
இஞ்சி பேஸ்ட்டு. இப்போது இந்த இஞ்சி பேஸ்ட்டு கூட வெங்காயம், சின்ன வெங்காயமா பெரிய வெங்காயமா, சின்ன வெங்காயத்தை வந்து பச்சையாக வந்து அரைச்சி வச்சுருக்கோம், அந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம்.
அரைச்சி ஊற்றுனது சின்ன வெங்காயம் ஊற்றிக்கிறோம்.
இப்போது இது கூடவே வந்து தயிர் ஒரு ஐம்பது எம்எல், நூறு எம்எல் ஊற்றினாலும் பரவாயில்ல தயிர். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். மோஸ்ட்லி நிறைய பேர் அப்படியே நேராக டேரெக்டாக அந்த ப சட்டியில் தான் செய்வீங்க.
ஏன்னா நான் வந்து ம்
நம்ம இந்த மாதிரி வந்து இதையே ஒரு மிக்ஸாக வந்து தனியாக கலந்து வச்சு இப்போ இதை ஆட் பண்ணிக்க போகிறோம்.
ம்
போடு, அவ்வளோதான்.
இப்போ இதை வந்து நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கலாம்.
அடுப்பு நல்லா ஸ்பீடாக ஹையில் வச்சுக்கலாம்.
நல்லா வதங்கட்டும், வெயிட் பண்ணுவோம். இப்போ இது வந்து வதங்கிட்டு இருக்கு. இந்த பக்கத்தில் என்ன பண்ண போறோம்னா, நம்ம அரைச்சி வச்ச மசாலா இருக்கு இல்லையா, ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணோம் இல்லையா, அந்த மசாலாவை பிரியாணி மசாலா அதை வந்து நம்ம இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்க போகிறோம்.
ஒரு ஸ்பூன் போதும். பாக்கி ஸ்டோரேஜில் வச்சுக்கோங்க.
ஆமாம், ரெடி பண்ணி இப்படி பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் எப்போ பிரியாணி செஞ்சாலும் டக்குன்னு எடுத்து போட்டுக்கலாம்.
நமக்கு கொஞ்சம் காரம் பத்தாதனால இப்போ நான் கொஞ்சம் வந்து தனி மிளகாத்தூள் போட போகிறேன். அதான் நான் கொஞ்சம் இல்லை ஆரம்பத்தில். ம் போதும். ம்
இப்போ பாருங்கள், நம்ம போட்ட மசாலா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அப்புறம் புதினா, மல்லி எல்லாமே வந்து நல்லா வதங்கிடுச்சு இல்லையா, ஒரு அப்படியே தொக்கு மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம வாங்கி கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க நாட்டுக்கோழியை இறக்குறோம். நாட்டுக்கோழியை இறக்கியாச்சு. இப்போ இதை நல்லா நம்ம மசாலாவோட சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம்.
நாட்டுக்கோழினால கொஞ்சம் வேக்காடு கூட இருக்கும். அதனால் நல்லா க கறியோட திரண்டு வர மாதிரி இருக்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா வதக்கிட்டு சிம்மில் தட்டு போட்டு மூடி சிம்மில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் சென்று ஓப்பன் பண்ணணும். சிக்கன்னா ஒரு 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 அஞ்சு செகண்டு தான். அஞ்சு செகண்டு சும்மா நம்ம பரட்டு பரட்டி வச்சுட்டு மூடிட்டு தண்ணி ஊற்ற வேண்டியதான். பட் இது நாட்டுக்கோழினால கொஞ்சம் நேரம், ஏன்னா கொஞ்சம் வேக்காடு கூட. அதனால இப்போ என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சம் நல்லா கிளறி விட்டு வதக்கி விட்டுட்டு அந்த கறி வந்து பார்த்திங்கன்னா நல்லா உருண்டு வரணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ இந்த மசாலாவோட கறியை நம்ம வேக வைக்க போகிறோம். அதானே ஆ
ஆமாம், இந்த டைப் பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மசாலாவாக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா லேயர் லேயராக வச்சு நம்ம பண்ண போகிறோம். மசாலாவாக இருக்கிறனால கொஞ்சம் உங்களுக்கு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தொட்டுக்க வேறு சைடிஷ் தேவையே படாது. டேரெக்டாக அப்படியே இதையே வந்து தொக்கு மாதிரி வச்சு சாப்பிட்லாம்.
கோழி பிரியாணிக்கு ம் கிரேவி அப்படியே என்ன சொல்கிறது, ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை இங்கே.
வாசனை எப்படி அடிக்குது? அந்த அளவுக்கு கொடூரமாக இருக்கா?
இல்லை, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது.
டேய் வேமா ரெடி பண்றா, பசிக்குதுடா.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து பிரியாணிக்கு முக்கால் கிலோ பிரியாணி அரிசி எடுத்திருந்தோம். அதை நம்ம ஊ கழுவி ஊற வச்சுருப்போம் இல்லையா தண்ணி, அந்த தண்ணியை இந்த சிக்கனோட இப்போ நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம்.
இதை நான் வந்து ரெண்டு த அதாவது பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு பங்கு ஊற்றுனதுனால இப்போ ஒரு பங்கு இல்லை ஊற்றின அரிசி கொஞ்சம் தண்ணி, பாக்கி ரிமைனிங் உள்ள ஒரு இது வந்து நம்ம சாதா தண்ணி ஊற்றிக்கலாம்.
சாதா தண்ணி ஊற்றிக்க போகிறோம்.
இப்போது சாதா தண்ணி ஊற்றிக்க போகிறோம்.
ஓகே, அவ்வளோதான்.
அவ்வளோதான், பிரியாணி ரெடி அப்படின்னு சொல்ல மாட்டேன், இனிமே தான் இருக்குது.
இப்போதைக்கு இதுக்கப்புறம் இது நல்லா கொதி வரணும். ஸோ அப்போ நம்ம மிச்சம் இருக்கிற அந்த வெங்காயத்தையும் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். ம் மிச்சம் இருக்கிற வெங்காயத்தை போட்டு இது பாயில் ஆகணும். அப்படியே சொல்லிவிடு இருக்கா,
இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயம் வதக்குறதுக்கு போடும்போது சும்மா ஒரு பிடி அப்படியே வெங்காயத்தை எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இப்போ இந்த குழம்பு கிரேவி இருக்கு இல்லையா, இதில் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம்.
இது நல்லா பாயில் ஆகணும்.
நல்லா கொதிக்கணும். நாட்டுக்கோழி வேகிறதுக்கு ரெடி ஆகும், வச்சு லேட் ஆகும். அதனால் பொறுமையாக காத்திருந்து தான் நம்ம செய்யணும். இப்போ இதை மூடிடலாம். பாருங்க, நல்லா வந்து கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ என்ன பண்ண போகிறோம், ஹாஃப் லெமன் வந்து இப்போ நம்ம புழிஞ்சு விட்டுக்க போகிறோம்.
அது ஆஃப் லெமன் மட்டும் ஆஃப் லெமன் மட்டும்
போதும்.
வந்து லைட்டாக கறிக்க கறிக்கிற அளவுக்கு லைட்டாக ஒரு கல் கறிக்கணும்.
உப்பு ஒரு கல் உப்பு கூட இருக்கணும், அந்த அளவு உப்பு போட்டு கிளறி விட்டுக்கலாம். நம்ம இன்னும் அரிசி போடலை. உள்ளே வந்து நாட்டுக்கோழி தான் இன்னும் வெந்துட்டு இருக்கு, இன்னும் அரிசி போடலை.
இப்போ இல்லை, கிண்டி விட்டுட்டு கொதி வரட்டும்
இப்போ மறுபடியும் கொதிக்க விட போகிறோம்.
கொஞ்ச நேரம், ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் தான். ம்
முடிஞ்சிருச்சு மூணு செகண்ட். இப்போது கறி வெந்துட்டா அப்படின்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. புரியுதா?
இன்னும் கொஞ்சம் வேகணும்.
இது வந்து நாட்டுக்கோழி கொஞ்சம் வேக லேட்டாக தான் ஆகும். கறி வெந்ததுக்கு அப்புறம் அரிசி போடுங்க.
குழம்பு அருமையாக இருக்கு.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு சிக்கனும் வந்து ஓரளவு வந்து வெந்துருச்சு.
இந்த
வாசனை ரொம்ப அடிக்குதா, அதனால் வெயிட் பண்ண முடியல.
ம்
இப்போ நம்ம வந்து பிரியாணி அரிசியை இறக்கிடலாம். அடுத்து நாங்கள் எடுத்துருக்கிறது வந்து முக்கால் கிலோ அரிசி.
லைட்டாக ரொம்ப கலரோட லைட்டாக ஒரு கிளறி கிளறிட்டு அடுப்பை இது பண்ணிட வேண்டியதான். இப்போ வந்து தம் போடுறதுக்கு நம்ம வந்து கங்கு ரெடி பண்ண போகிறோம்.
ஆமாம், கங்கு ரெடி பண்ண போகிறோம். எதுக்குன்னா தம்மு போட போகிறோம்.
ஸோ எப்போ நம்ம தம்மு போட போகிறோம்னா, அரிசி பாதி எப்போ ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெந்து அரிசி நல்லா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நல்லா வெந்து மேலே வந்து நிற்கும். அப்போ வந்து நம்ம தம்மு மேலே வந்து கொட்டாஞ்சி எரிச்சு விட்டு மேலே வந்து தம் போட போகிறோம். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தம் போட்டிருக்கோம் நம்ம. கொட்டாங்குச்சி இருக்கு இல்லையா, அதை தான் வந்து பாடி பயங்கரமாக எரியுது. கொட்டாங்குச்சியை தான் வந்து அது மேலே தம் போடுறதுக்காக நம்ம எரிய விட்டு வச்சுருக்கோம். கீழே பிரியாணி ரெடி ஆகிட்டுருக்கு, மேலே தம்மு. இப்போ வெயிட்டாக உள்ள கல் நம்ம எடுப்போம் இல்லையா, அந்த கல்லை அதில் போட்டு நல்லா தம் போட்டு வச்சாச்சு. உள்ளே ஆக்சுவலி வந்து வாழை இலை வச்சுருக்கோம், அதை சொல்லவே மறந்துட்டேன். உள்ளே வந்து வாழை இலை வச்சுருக்கோம்.
அவ்வளோதான்.
அந்த வாழை இலையோட ஃப்ளேவர் வந்து அந்த பிரியாணியில் வந்து இறங்கியிருக்கும். இப்போ பாருங்கள், தம்மு போட்டு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்துட்டு உள்ளே எப்படி சாதம் வெந்திருக்குங்கிறத பார்க்கலாமா?
எப்போதும் எடுக்கிறப்ப இந்த சைடு இழுத்த மாதிரி எடுக்கணும், ஏன்னா உள்ளே தூசி விழுந்துடும்.
தூசியில் கங்கு. வாவ், செம்மையாக இருக்குது. சாப்பிட்லாமா? சீக்கிரம்டா.
பாருங்க, கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. பட்டக்கரண்டி இல்லையா? ஏன்ச்சி பட்டக்கரண்டி இல்லை, இருக்குமா?
ம்,
உடையும். பட்டக்கரண்டி வேணும்.
இப்போ சாதத்தை உடச்சி பார்த்துடலாமா? வாவ், நல்லா மசாலாவாக இருக்குது.
நம்ம கலர் எதுவும் போடல.
பிளேட்டிங் பண்ணிடலாமா?
பீஸ்
சுடுது அப்படின்னு.
அப்படியே உடையுதுங்க பீஸு. சூப்பராக ஆசமாக இருக்குது.
சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக நம்மளோட நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப மசாலாவாக இருந்தது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த வீடியோவோட நம்ம ஒன் கே சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிட்டோம். Thank you for all subscribers. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், எல்லாத்தையும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you so much.